ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரன் இருக்கிற இடத்த வைத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, கடன் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை பிரச்சனையை கொடுக்குமா, இல்லை உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். உதாரணமாக இப்போ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் இருக்கார், இல்லை சார் சந்திரன் வந்து மிதுன ராசியில் இருக்கார், இல்லை சந்திரன் வந்து கும்ப ராசியில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல பாதிப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அவங்களுடைய தாயார், மூத்தவர்கள், மூத்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வியாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இந்த ஜாதகத்தில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதில் இருந்து எதை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கிறோம். எல்லா நிகழ்வுகளும் ஜாதகத்திலிருந்து தான் வெளிப்படுகிறது அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் முக்கியம். ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் அப்படின்னு சொன்னாவே அவனுக்கு முழுமையாக ஜோதிடம் தெரிய வேண்டும். ஒரு சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திரன் வந்து இந்த இடத்துல இருக்கு சார், எனக்கு நான் வந்து பிறந்தது கும்பராசி, நான் வந்து பிறந்தது மேஷராசி, நான் பிறந்தது வந்து மிதுன ராசி அப்படின்னு ஒரு நிலை இருந்தது அப்படின்னு சொன்னாவே பார்த்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் நீர்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷமும் தூக்கம் வராத தன்மையும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அவனது ஜாதகத்தில் இருக்கும். இதுக்கு நிறைய வந்து எளிமையான பரிகாரங்கள் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. இது வந்து எந்த இடத்துல எந்த ALP லக்னத்துக்கு எப்படி போகுது அப்படின்றத பார்த்து இந்த பரிகாரத்தை சொல்லலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதனுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தினுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாதிக்கும், உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாதிக்கும், உடல்நிலை ரீதியாக வாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாதிக்கக்கூடிய தன்மை இந்த இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய தன்மை வந்து வாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பிரச்சனை கொடுக்கும். ஓகேங்களா? யாருக்கு? பெண்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகம் இல்லாத தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.